ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம व्योमोगतस्तराणि திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோசி தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரமோ பிரணாமமூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசுமணிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்வர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கிழ்மையினில் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அபிமான சேத்திரங்களை நாம் ஒன்றொன்றாக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நான் காண இருப்பது 14வது திருக்கோயிலாக வரகூர் லட்சுமி நாராயண பெருமாள் கோயில். தஞ்சை மாவட்டத்தில் திருவாயூர் அருகே உள்ள குடமூர்த்தி ஆற்றங்கரையில் உள்ள அழகிய சிறிய கிராமமாகும். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இதை முக்கியமான பெருமாள் வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ நாராயணன். இங்கு வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். மூலவர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் என்றும் அழைக்கப்படுவார். தாயார் மடியிலே தாயார் அமர்ந்த நிலையில் இருக்கிறார். மகாலட்சுமி தாயார் மடியிலே அமர்ந்த நிலையில் இருக்கிறார்.
தொல்பொருள் ஆராய்ச்சி பதிவுகளின்படி இந்த தெய்வம் முதலில் லட்சுமி நாராயணன் என்றே பெயரிடப்பட்டது என்றும் வீரநாராயணன் என்றும் அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. பராந்தக சோழ மன்னரால் மூலவர் உற்சவர் விக்கிரக தெய்வங்கள் சோழர் கால கட்டிடக்கலையைச் சேர்ந்ததாக இருக்கிறது. ஸ்ரீ நாராயண தீர்த்த சுவாமிகள் என்ற ஒரு மகான் ஆந்திராவிலிருந்து குடமுருட்டி நதிக்கரையை தொடர்ந்து இந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் இரவு முழுவதும் நடுக்காவேரி என்ற இடத்தில் தங்கினார். அங்கே பக்கத்தில் நடுக்காவேரின்னு இருக்கு. தங்கிய போது நாராயண தீர்த்தருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. அன்று இரவு அவர் கனவில் ஒரு வயதான பிராமணர் தோன்றி, நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது எந்த உயிரினத்தை பார்க்கிறீர்களோ அதை பின்தொடர்ந்து செல்லுங்கள் என்றார். காலையில் எழுந்தபோது அவருடைய கண்ணிலே ஒரு வெள்ளை நிற பன்றி தென்பட்டது. அந்த வெள்ளை நிற பன்றியை தொடர்ந்து அது ஓட, அதை தொடர்ந்து அதன் பின்னால் சென்றவர் அது இந்த இடம் வந்த உடனே இந்த கோயிலுக்குள் இந்த இடத்துல அந்த அந்த சிறிய கிராமத்தின் வழியாக போய் அந்த இடம் வந்த உடனே அந்த வெண்பன்றி மறைந்து விட்டது. அதனால அந்த இடத்துக்கு பேர் விழித்தெழுந்த ஸ்வேத வராகம்னு பேர். அவர் ஒரு அந்த பன்றியை தொடர்ந்தார். உடனே வந்தவர் பெருமாள் தான் என்பதை உணர்ந்தார். அந்த இடம் வந்த உடனே அந்த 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 எல்லைக்கு வந்த உடனே இவருடைய வயிற்று வலி மறைந்தது. உடனே தனது வயிற்று வலியும் மறைந்து விட்டது. உடனே இதை உணர்ந்த அவர் அந்த கிராமத்துக்கு வராகபுரி என்று பெயரிட்டார். பின்னர் அது வரகூர் என்று மாறிவிட்டது. அவருக்கு சீனிவாச பெருமாள் ருக்மணி சத்யபாமாவோடு காட்சி கொடுத்தார். உடனே இவர் கோபிகளுடன் கிருஷ்ணர் நடத்திய லீலைகளை பற்றி பாடும்படி ஒரு தெய்வீக குரல் கேட்டது. இன்று வரை ஸ்ரீ நாராயண தீர்த்தரின் கிருஷ்ணலீலா தரங்கிணி ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில், அதாவது ஜனவரியில் பிரம்மாண்டமாக பாடி கொண்டாடப்படுகிறது. இந்த புகழ்பெற்ற கோயில் அக்ரஹாரம் கிராமத்தில் பொதுவாக கிராமத்தில் அனைத்து பிராமணர்களையும் வசிக்கும் அந்த அக்ரஹாரத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த கோயில் ஒரே ஒரு பிரகாரத்துடன் சிறியதாக மூலவரின் முன் ஒரு தூணில் நடமாடும் தோரணையில் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் சிற்பத்தையும் காணலாம். கிருஷ்ணலீலா பாடல்களின் தாளங்களுக்கு நடனமாடியதாக நம்பப்படுகிறது. அந்த ஆஞ்சநேயர் கிருஷ்ணலீலா பாட்டை பாடும்போது நடனமாடியதாக, அதனால் அந்த தூணில் அப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. வரகூரில் உரியடி திருவிழா மிகவும் பிரசித்தமானது.
ஒவ்வொரு ஆண்டும் உரியடி திருவிழா என்று 40 அடி மூங்கில் கம்பத்தில் கட்டப்பட்ட பானையை உடைப்பதற்கு கிருஷ்ண ஜெயந்தியின் மறுநாள் கொண்டாடப்படும். உரியடிக்கு மறுநாள் ஸ்ரீ கிருஷ்ணன் கல்யாணமாக கொண்டாடப்பட்டு அனுமன் ஜெயந்தியுடன் நிறைவுபடுகிறது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி 10 நாட்கள் இங்கே கொண்டாடப்படுகிறது. புகழ்பெற்ற சமஸ்கிருத அறிஞர்கள் வேத பாராயணங்கள் நள்ளிரவு தாண்டி பல்வேறு கலைஞர்களின் பஜனைகளுடன் கொண்டாடப்படுகிறது. வரகூரை சேர்ந்த மக்கள் எங்கிருந்தாலும் இந்த விழாவை கொண்டாட இங்கே கூடுகிறார்கள். வரகூரிலிருந்து பல வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் கூட இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக விடுமுறை நாட்களை நேரில் சந்திக்கிறார்கள். உண்மையான உரியடி ஆட்டத்தை பார்ப்பதற்கு மிகவும் ஆச்சரியமாகவும் சிலிர்ப்பாக இருக்கும். திறமையான இளைஞர்கள் ஒரு அணியாக தங்களை உருவாக்கி கொள்வார்கள். உருவாக்கி கொண்டு ஒரு மனித பிரமிடு முக்கோணம் மாதிரி அமைத்துக் கொள்வார்கள். ஒருவர் மீது ஒருவர் ஏறி தரையில் இருந்து சுமார் 30 அடி உயரத்தில் தொங்கும் பானையை, அந்த பானையில் ஒரு அடி பானையில் உள்ள பணம் மற்றும் பரிசு பொருட்கள் வைத்திருப்பார்கள். அந்த ஒரு அடி கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு கொண்டு அந்த இளைஞர்கள் உச்சியை அடைய முயற்சிப்பார்கள். அப்பொழுது அந்த அணியின் மீது இன்னொரு அணிக்காரர்கள் தண்ணீரை ஊற்றி உச்சியை அடைய விடாமல் தடுப்பார்கள், தண்ணீரை பீச்சி. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் இந்த கிருஷ்ணலீலா தரங்கிணி பாடப்பட்டு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். இந்த விழாவில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து கலந்து கொள்வார்கள். இன்னொரு சுவாரஸ்யமான அம்சம் என்னென்னா, இந்த கோயிலில் மனதார பிரார்த்தனை செய்து முதல் மாத சம்பளத்தை இங்குள்ள இறைவனுக்கு வழங்குவதாக உறுதியளித்தால் உடனடியாக நல்ல வேலையை கொடுப்பார் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கிறது. அதாவது இந்த பெருமாள்கிட்ட ஒரே ஒரு பிரார்த்தனை என்னன்னா, என்னுடைய முதல் மாத சம்பளத்தை இந்த பெருமாளுக்கு கொடுக்குறேன்னு யாராவது வேண்டிக் கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு உடனே நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் அந்த முதல் மாத சம்பளத்தை கொடுப்பார். அப்படி பல பேர் கொடுத்ததாகவும் பலனடைந்ததாகவும் நம்பப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கிறது. அருமையான கோவில். பெருமாள் பன்றி பருவத்தில் வந்து காட்சி கொடுத்தனால் வரகூர் என்று, வரக பரிச்சேத்திரம் என்று முன்னால் அழைக்கப்பட்டு பின்னால் நாளடைவில் அது மருவி வரகூர் என்று அழைக்கப்படுகிறது. வரகூர் ஸ்ரீ வெங்கட லட்சுமி நாராயண பெருமாளுடைய திருவடியை வணங்கி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலூர் அம்பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலூர் அம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி என்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.